நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு கிராமங்கள் எல்லாம் சென்று நன்றி தெரிவித்த பின்பு எனது மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒவ்வொரு பகுதிக்கும் தேவையான திட்டங்களை எல்லாம் கொடுத்து வருகிறோம். ஒவ்வொரு பகுதிக்கும் பஸ் ஸ்டாண்டு, அங்கன்வாடி கட்டடம், ரேஷன் கடை இப்படின்னு நிறைய கொடுத்துட்டு வரோம். அமுல் விஜயன் எம்எல்ஏ அவர்களும் அதே போல தன்னுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து நிறைய திட்டங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அவர்களும் ஒவ்வொரு கிராம பகுதிகளுக்குமே, நகர பகுதிக்கும் கிராம பகுதிக்கும் திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் சாத்தியம் எப்படின்னா நம்ம முதலமைச்சரால மட்டும்தான். நம்ம முதலமைச்சரால தான் எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து தர முடியுது. உதாரணத்துக்கு இங்கே அங்கன்வாடிகள் கட்டடம் இருக்கு, அங்க சகோதரிகள் இருக்கீங்க. அதோட முக்கியத்துவத்தை உணர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அங்கன்வாடிகளுக்கெல்லாம் ஆள் சேர்ப்பதற்காக, ஆள் எடுப்பதற்காக, பணி நியம நியமனம் செய்வதற்காக ஆணை வெளியிட்டிருக்கிறார். ஆக நம்ம முதலமைச்சர் அவர்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய கல்விக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறார். கிட்டத்தட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் மத்திய சர்க்கார் நாலு மாசமா சம்பளம் கொடுக்கல. நம்ம பசங்க படிக்கிறாங்களே அரசு பள்ளியில, அதுக்கு மத்திய சர்க்கார் சம்பளம் கொடுக்கணும். ஆனா சம்பளம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கேட்டா இந்தி படிக்க வச்சாதான் நாங்க சம்பளம் கொடுப்பேன்னு சொல்றாங்க. ஆனா இந்தினால எந்த புண்ணியமும் இல்லைன்னு சொன்னா கூட அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அதுக்காக சம்பளத்தை நிறுத்தி வச்சாங்க. மத்த முதலமைச்சராக தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, சரிங்கன்னு சொல்லிட்டு காலை தொட்டு கும்பிட்டுட்டு போயிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அல்ல அல்லவா, தன்மானம் மிக்க முதலமைச்சர், நீங்க சம்பளம் கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, எங்க பசங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நான் சம்பளம் கொடுக்கிறேன்னு முழு சம்பளத்தையும் அவரே ஏத்துட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முதலமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்காரு.